இனப்படுகொலைய ஒரு கட்டத்துல சத்தியமூர்த்தி வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் நடந்தன்னு சொல்றார். முன்னுக்கு பின் முரணான பல கருத்துக்களை சொல்லி இந்த அரசாங்கத்திட்ட இருந்து அவர்களுடைய இந்த சலுகைகளை பெறுவதற்காக
பதினெட்டாம் ஆண்டு எங்களுடைய தேசிய இனம், எங்களுடைய தமிழ் இனம் அழிக்கப்பட்டது. அதை நாங்கள் ஒரு துக்கமர துக்ககரமான நாளாக கொண்டாடுகிறோம். நாங்கள் உங்களை காயப்படுத்த விரும்பவில்லை. உங்களுடைய போர் வீரர்களையும் நாங்கள் மதிக்கிறோம், உங்களுடைய போராட்டத்தை மதிக்கிறோம். உங்களுக்கு இப்போது எதிராக இருக்கின்ற அந்த எதிர்கட்சியில் இருக்கிற அரசாங்கம் எங்களுடைய மக்களை ஒன்று ஒவ்வொன்றாக கொலை கொலை செய்து எங்களை உடுப்பில்லாமல், எங்களுடைய பெண்களை உடுப்பில்லாமல் ரேப் பண்ணி சுட எங்களுடைய இனப்படுகொலையை காட்டி கொடுத்ததற்காக யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வடக்கு மாகாணத்தின் போதனா வைத்தியசாலைக்கு குறை குறையானவன் அல்லது குற்றம் சாட்டவன் என்று இந்த அடிப்படையான விடயங்களை இன்றை பார்த்தால் அம்சி அம்சியினுடைய கொலைக்கான காரணங்களை உங்களுடைய கட்சி சார்ந்தவர் என்பதால் மறைக்கிறீர்கள். இரண்டாக பிரிப்பதற்கோ அல்லது இந்த நாட்டிலே பிரச்சனை ஏற்படுத்தவோ நாங்கள் விரும்பவில்லை. நாங்கள் உங்களை அன்புடன் ஆதரிக்கிறோம். இப்போதும் உங்களுடைய அரசியலை செய்யுங்கள்.
இந்த நினைவு தூபியை அமைத்ததற்கு ஆதரவாக வடக்கு கிழக்கு மற்றும் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற தமிழ் தேசிய பற்றாளர்கள் இன அழிப்பு, இனப்படுகொலை என்கின்ற வார்த்தைகள் பிரயோகிக்கப்படுமாக இருந்தால் அவர்கள் சட்டத்துக்கு முன் நிறுத்தப்படுவார்கள். இந்த விஷயம் தொடர்பாக பலரும் தங்களுடைய அதிருப்தியை தெரிவித்து வந்திருக்கின்றார்கள். என்றால் சர்வதேச அங்கீகாரம் அல்லது சர்வதேச ரீதியான விசாரணைக்கு மிக முக்கியமான விஷயமாக இந்த இரு வார்த்தை பிரிவுகளும் இருக்கின்றதா. ஒரு யுத்தத்தில் இருந்தவர் என்ற பெயரை பயன்படுத்தி அல்லது தான் யுத்தம் செய்கின்ற பொழுது ஒரு பிரதான தளபதியாக இருந்தவர் என்றதை பயன்படுத்தியே ஒரு முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். மீண்டுமே விடுதலை புலிகள் அமைப்பினரை உள்ளே கொண்டு வருவதற்கான ஒரு விஷயமாக அது மாறிவிடும். புலம்பெயரிகள் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்கள் யுத்த தாக்குதல் நடக்க நடத்துறதுக்கு அல்லது விடுதலை புலிகளை மீளுருவாக்கம் செய்கிறதுக்கு தயாராக இருக்கின்றார்கள். Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சத்தியமூர்த்தி அவர்கள் மேல ஒரு விமர்சனத்தை முன்வைத்து தன்னுடைய பாராளுமன்ற உரையை ஆற்றியிருந்தார். குறிப்பாக அவர் இந்த பாராளுமன்ற உரை தொடர்பாக பேசுகின்ற பொழுது ஆரம்பத்திலேயே இந்த அரசு அரசாங்கத்தை வந்து விமர்சிக்கிற முகமாக ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அதிலேயும் குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கம், முன்னைய நாள் அரசாங்கத்தில் விமர்சன ரீதியாக தன்னுடைய கருத்தினை சொல்லியிருந்தார். குறிப்பாக இந்த முன்னை நாள் அரசாங்கம் வந்து அது மட்டும் இல்லாமல் இப்ப இருக்கிற அரசாங்கம் இந்த வெற்றி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கு. ஆனால் நாங்கள் இந்த எங்கள் நினைவேந்தலை கொண்டாடுறோம். நீங்கள் இப்படி வெற்றி விழாவை கொண்டாடுறது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் கூட நாங்கள் செய்கிற விடயங்கள் உங்களுக்கு எதிரானதாக இல்லை, ஆனால் நீங்கள் செய்கிற விடயங்கள் எங்களை கவலைப்படுத்தும் விதமாக இருக்கின்றது என்ற பொருள்பட பேசின பிறகு இந்த வைத்தியத்துறையில இருக்கிற இந்த மாஃபியா தொடர்பாக ஒரு விஷயத்தை சொல்றேன். முன்னை நாட்கள்ல இந்த இனப்படுகொலைய ஒரு கட்டத்துல சத்தியமூர்த்தி வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் நடந்ததுன்னு சொல்றார். பிறகு அவர் ஒரு கட்டத்துல வந்து இந்த இனப்படுகொலை தொடர்பான இந்த இனப்படுகொலை இங்க நடக்கவில்லை என்ற கருத்தை சொல்றார். ஆக முன்னுக்கு பின் முரணான பல கருத்துக்களை சொல்லி இந்த அரசாங்கத்திட்ட இருந்து அவர்களுடைய இந்த சலுகைகளை பெறுவதற்காகத்தான் அவர் இந்த விடயங்களை முன்னெடுத்தார் என்ற பொருள்பட சத்தியமூர்த்தி அவர்களை விமர்சித்து தன்னுடைய பாராளுமன்ற உரையை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஆற்றியிருந்தார்.
சந்தர்ப்பத்தை எனக்கு வழங்கிய அனுராதா ஜெயரத்ன அவர்கள் எம்பி அவர்களுக்கும் அவருடைய பத்து நிமிடங்களை எனக்கு தந்திருக்கிறார். முக்கியமான விடயங்கள், இந்த மே பதினெட்டாம் ஆண்டு எங்களுடைய தேசிய இனம், எங்களுடைய தமிழ் இனம் அழிக்கப்பட்டது. அதை நாங்கள் ஒரு துக்கமர துக்ககரமான நாளாக கொண்டாடுகிறோம். பத்தொன்பதாம் தேதி நீங்கள் அதை ஒரு உங்களுடைய வெற்றி நாளாக கொண்டாடுகிறீர்கள். நீங்கள் எங்களை காயப்படுத்துகிறீர்கள். ஆனால் நாங்கள் உங்களை காயப்படுத்த விரும்பவில்லை. உங்களுடைய போர் வீரர்களையும் நாங்கள் மதிக்கிறோம், உங்களுடைய போராட்டத்தை மதிக்கிறோம். எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் கூட உங்களுடைய போர் வீரர் ஒருவரை கூட உடுப்பை கழட்டியோ அல்லது சரணடைந்த ஒரு போர் வீரரை துவக்கால் சுட்டோ இந்த வரலாறுகளும் இல்லை. அவற்றை நான் சொல்லிக்கொண்டு மிக முக்கியமான விடயத்துக்கு வருகிறேன். என்னவென்றால், யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை என்பதை தீர்மானிப்பதற்கு நான்கு வைத்தியர்கள் கடந்த நாட்களிலே இந்த மே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு புதுமாத்தளன் வைத்தியசாலையிலே வேலை செய்த வைத்தியர்களே மிக முக்கியமானவர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி அவர்கள். ஒரு அந்த நேரங்களிலே இவர் ஒரு இன்டர்நேஷனல், அதாவது வந்து வெளிநாட்டிலே இருக்கின்ற சமாதானம் தொடர்பான ஊடகங்களுக்கு இவர் சொல்லியிருப்பார், ஒரு நாளைக்கு இருநூற்றி இருபத்தஞ்சு, இருநூற்றி ஐம்பது, அஞ்சூறு, ஆயிரம், ஆயிரத்தி அஞ்சூறு மக்கள் அந்த மே புதுமாத்தளன் வைத்தியசாலையிலே கொலை செய்யப்படுகிறார்கள் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மறுபடியும் பூசாவுக்கு அழைக்கப்பட்டு பூசாவிலே அவர் அங்கே மிகவும் தரமாக கவனிக்கப்பட்டு அதன் பிறகு ஐடிஎன் அல்லது ஐடிஎன் தொலைக்காட்சியிலே அவர் சொல்லியிருப்பார், அங்கே எந்த கொலையும் நடக்கவில்லை, அங்கே யாருமே சாகவில்லை, மக்கள் இறக்கவே இல்லை. எங்களுடைய தமிழ் இனத்தின் ஒரு மிகப்பெரிய கோடாலி என்பது இந்த வைத்தியர் சங்கமுத்து சத்தியமூர்த்தி. அவருடைய அந்த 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 எங்களுடைய கொலைகளை செய்த அந்த அரசாங்கம், உங்களுக்கு இப்போது எதிராக இருக்கின்ற அந்த எதிர்கட்சியில் இருக்கிற அரசாங்கம் எங்களுடைய மக்களை ஒன்று ஒவ்வொன்றா கொலை கொலை செய்து எங்களை உடுப்பில்லாமல், எங்களுடைய பெண்களை உடுப்பில்லாமல் ரேப் பண்ணி சுட்டு சாக்கொண்ட வரலாறுகள், ஒரு இனப்படுகொலை நடந்த வரலாறுகள், எங்களுடைய உடல்கள் உயிரோடு அப்படியே பில்டோசர் போட்டு மூடப்பட்ட வரலாறுகள், வீடியோக்கள் சேனல் போவிலே தெளிவாக வந்திருக்கிறது. அந்த இனப்படுகொலைக்கு அரசாங்கத்திற்கு சார்பாக நின்றவர் தான் இந்த தங்கமுத்து சத்தியமூர்த்தி எனப்படுகின்ற வைத்தியர். இவர் தொடர்பாக இன்றைய காலைய தினம் நான் ஒரு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கேள்வி மூலமான விடைக்கு இவரிடம் நாங்கள் இவரை நீங்கள் அதாவது கடந்த மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்க காலத்திலே இவர் ஒரு போர்ட் சர்டிபிகேஷன் இல்லாத ஒரு கன்சல்டன்ட் அல்லாத ஒரு ஆக்டிங் கன்சல்டன்ட் ஒருவரை கபினட் அரசாங்கம், இப்போது நீங்கள் ஊழல் என்று சொல்லுகின்ற அதே மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கம் இவரை ஒரு கபினட் அமைச்சராக இரு கபினட்டிலே இவருக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரொவிஷன் எடுத்து யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற அந்த எங்களுடைய இனப்படுகொலையை காட்டி கொடுத்ததற்காக யாழ்ப்பாணத்திலே இருக்கிற வடக்கு மாகாணத்தின் போதனா வைத்தியசாலைக்கு சாகும் வரைக்கும் ஒரு போதனா வைத்தியசாலை பணிப்பாளராக நியமித்திருக்கிறது. அதன் பின்னர் இவருக்கு தேசத்திற்கு மகுடம் என்று எல்லாம் பட்டங்கள் சூட்டப்பட்ட அரசாங்கத்தால எங்களுடைய டயஸ்போராவினுடைய எங்களுடைய இதயமாக இருக்கின்ற தமிழ் மக்களுடைய உறவுகள் வெளிநாட்டிலிருந்து அரசாங்கம் உதவி செய்யவில்லை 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 என்று வெளிநாட்டிலிருந்து அவ்வளவு பணம், கோடான கோடி பணங்களை அந்த ஒரு வைத்தியசாலை, நான் ஒரு வைத்தியசாலை அதிகாரி என்ற அடிப்படையில், நிர்வாகி என்ற அடிப்படையில் எனக்கு அது தெரியும். ஒரு வைத்தியசாலைக்கு வர வருகின்ற ஃபண்ட், அதாவது வரப்படுகின்ற பணம் அந்த வைத்தியசாலையிலே நினைத்தவாறெல்லாம் அவர் அங்கே இருக்கிற டிரெக்டர் பாவிக்க முடியாது. அதை அந்த வெல்ஃபேர் சொசைட்டி ஒன்றுக்கு எடுத்து அங்கே ஒவ்வொரு வருடமே அந்த அதற்குரிய அபிவிருத்தி நடவடிக்கைகளை செய்யும் போது அங்கே அதுக்கு ஒரு ஒடிட் இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையிலே நடக்கின்ற அபிவிருத்தி குழு கூட்டங்களில், அதாவது அபிவிருத்தி வெல்ஃபேர் சொசைட்டியிலே அல்லது ஹாஸ்பிட்டல் டெவலப்மெண்ட் சொசைட்டியிலே ஒரு ஆடிட் ரிப்போர்ட் கூட இதுவரைக்குமே எங்களுடைய இன்லேண்ட் ரெவன்யூக்கு அனுப்பப்படவில்லை. ஸோ அவற்றை நான் கேள்வி கேட்ட போதுதான் என்னை இந்த ஜிஎம்ஓ என்று சொல்லப்படுகின்ற இந்த வைத்தியர்களுடைய மாஃபியா என்னை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே பதினேழு மில்லியன் ஒரு கோடி எழுபது லட்சம் ரூபாய்க்கு சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு உபகரணங்கள் வேண்டி கொடுத்திருப்பதாக கூறப்பட்டது. ஆனால் நான் அங்கே போன போது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை அந்த எந்த ஒரு உபகரணங்களும் அங்கே இருக்கவில்லை. அந்த பதினேழு மில்லியன் எங்கே போனு தெரியவில்லை. அதனால் அந்த பிரச்சனைகளை நான் பொதுவெளிக்கு கொண்டு வந்த போது ரணிலுடைய அரசாங்கம் என்னை பத்தொன்பது நாட்கள் சிறைக்கு அனுப்பியிருந்தது. அதை விட மன்னாரிலே ஒரு குழந்தை ஒரு குழந்தையும் தாயும் இறந்ததற்காக நீதி கேட்க போனதுக்காக பத்தொன்பது நாட்கள் சிறை சென்றவன் நான். அதனால் தான் மக்கள் விரும்பி நீ இங்கே நின்று கேள்வி கேட்டால் உன்னை அரசாங்கம் கொள்ளுகிறது என்றால் நீ மறுபடியும் பாராளுத்துக்கு பாராளுமன்றத்துக்கு போ என்று சொல்லி பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறது. ஆனால் இங்கேயும் வந்து இந்த கேள்வியை கேட்கின்ற போது சுகாதார அமைச்சர் சொல்லுகிறார், அது அதாவது போர்ட் சர்டிபிகேஷன் அவரிடம் இல்லை. அதை சொல்வதற்கு கூட சுகாதார அமைச்சருடைய பிரதி அமைச்சர் சொல்லுகிறார் போர்ட் சர்டிபிகேஷன் இல்லை என்பதை தாங்கள் சொல்ல மாட்டோம் என்று. இன்று லால்பனாப்பட்டிய டிடிஜி எம்எஸ் ஒன்னிடம் கேட்கின்ற போதும் அவருக்கு போர்ட் சர்டிபிகேஷன் இல்லை, அதனால் நாங்கள் அந்த கடிதம் ஆர்டிஐ அனுப்பியிருக்கிறேன், பதினாலு நாட்களில் பதில் தரணும், மூன்றரை மாதங்களாக தரவில்லை. இதை நாங்கள் நீதிமன்றத்திலே பார்த்துக் கொள்கிறோம். ஆனால் இதன் அடிப்படை எங்கே இருக்கிறது என்றால் இந்த ஜிஎம்ஓ யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மயூரன் என்று சொல்லப்படுகின்ற ஜுடிஷியல் மெடிக்கல் ஆபீசர், அவர் ஒரு ஜேஎம்ஓ அல்ல, ஆனால் எம்ஓ மெடிக்கல் லீகல் மயூரன் எனப்படுபவர் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வைத்தியர்களை எல்லாமே அந்த ஜேஎம் ஜிஎம்ஓ என்ற ஒரு பயம் ஒன்றை ஏற்படுத்தி வைத்தியர்களுடைய இடமாற்றம், வைத்தியர்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே அவர் அவர் மூலமாகத்தான் இயங்குகிறது. அண்மையில கூட தெல்லிப்பளையிலே ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி ஒரு முஸ்லீம், அதை திரும்பவும் சொல்லுகிறேன், ஒரு முஸ்லீம் இனத்தை சேர்ந்த ஒருவர் அந்த வைத்தியசாலையிலே ஒன்பது மணிக்கு அனுமதிக்கப்பட்டு இரவு பதினோரு மணி வரைக்கும் அந்த சுயந்தன் என்று சொல்லப்படுகின்ற என்னுடைய நண்பர் வரை அந்த வைத்தியர் அவருடைய அன்றைக்கு அவருடைய டியூட்டி அந்த வைத்தியசாலையிலே எமர்ஜென்சி யூனிட்ஸிலே இல்லை. ஆனால் அவர் டயாலிசிஸ் யூனிட்டிலே இணைக்கப்பட்டவர் இந்த ஜிஎம்ஓ என்னுடைய பெரிய ஒரு அடிவருடி. தெளிவாக சொல்லுகிறேன், குருபரன் அவர்களுக்கு அடிவருடி. அந்த அரு அடிவருடி அன்றைய தினம் அந்த முஸ்லீம் அம்மாவை பார்க்காததால் சண்டை பிடித்து இரவு பதினோரு மணிக்கு பிரைவேட் ஆம்புலன்ஸிலே கொண்டு போய் நொதோன் மெடிக்கேர் காரில் காட்டியிருக்கிறார்கள். அந்த நோயாளியினுடைய மகன் போய் தெல்லிப்பளை போலீசிலே முறைப்பாடுகளை செய்த போது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதன் பிறகு அவர் டிஐஜியை சந்தித்து அதுக்கு பிறகு போலீஸ் சேவை ஆணைக்குழுவுக்கு வந்து சிஐடிக்கு கூட கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் திட்டமிட்ட ரீதியிலே அந்த ஜிஎம்ஓ என்ற அடிவருடியாகிய மயூரனோ அல்லது அந்த அந்த வடக்கு மாகாணத்தில் இருக்கிற நொதோன் பிரவின்ஸ் ஜிஎம்ஓயோ எங்களுடைய சுகாதார அமைச்சரோ யாருமே அதை கட்டுப்படுத்துவதாக இல்லை. இவர்களை பொறுத்த வரைக்கும் அங்கே கை வைத்தால் அவர்கள் ஸ்ட்ரைக் பண்ணுவார்கள் என்ற ஒரு பயம் இருக்கிறது. இந்த ஊழலை ஒழிப்போம் என்று வந்த நீங்கள் இதுவரை காலமே தனி ஒருத்தனாக நான் போராடுகிறேன். ஆனால் நீங்கள் இதுவரையும் இன்றைய பார்த்தால் இன்றைய தினம் எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கிறது. அம்பாறை வைத்தியசாலை, மறுபடியும் அது ஒரு முஸ்லீம் வைத்தியசாலை, அம்பாறை வைத்தியசாலையிலே வைத்திய அதிகாரிகளுக்கு எதிராக ஜிஎம்ஓஏ என்று ஸ்ட்ரைக் பண்ணுகிறது. அப்போது ஒரு ஒரு தொழிற்சங்கங்களிலே ஸ்ட்ரைக் பண்ணுவது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு ஆர்பிட்ரேஷன், ஒரு நெகோசியேஷன், அதுக்கு பிறகு ஒரு ஸ்ட்ரைக்ன்றது ஒரு இன்ஃபார்ம் பண்ணப்பட வேண்டும். எந்த ஒன்றுமே இல்லாமல் எடுத்த வீச்சுக்கு ஜிஎம்ஓஏ வந்து இந்த இடங்களிலுமே வைத்தியசாலையிலே ஓபிடியை பூட்டுகிறது. ஒரு வைத்தியசாலை நிர்வாக நிர்வாகியாக சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே அந்த ஜிஎம்ஓயுடன் சண்டை பிடித்து என்னுடைய தொழிலை இழந்து என்னுடைய நிர்வாக பதவியை இழந்து பத்தொன்பது நாட்கள் நான் சிறைக்கு போய் இன்று வரை நான் போராடி கொண்டிருக்கிறேன். ஆனால் ஊழலை பிடிப்போம் என்று வந்து சொன்ன உங்களுடைய இந்த நூற்றி ஐம்பது பேர் சற்று சிந்தித்து பாருங்கள். அதை விட எங்களுடைய வடக்கு மாகாணத்தில் இருக்கிற நீதிபதிகளுக்கு என்னோட கனிவான வேண்டுகோள், நான் இருப்பேனோ இல்லையோ நாளைக்கு,
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව විනාඩි දෙකක් තියෙනවා.
நன்றி சார், நான் இருப்பேனோ இல்லையோ, நீதிபதிக்கு கனிவான நீதிபதிகளுக்கு ஒரு கனிவான வேண்டுகோள். எடுத்தவற்றுக்கெல்லாம் டிஃபமேஷன், அடிவருடி என்று சொன்னால் ஒரு டிஃபமேஷன், சித்து விளையாட்டு என்று சொன்னால் ஒரு டிஃபமேஷன். அப்ப நீ அப்படியான நீ அப் அதாவது ஒருவன் கதைக்கிறான் என்றால் அந்த கதையை நிப்பாட்டுவதற்காக வழக்கு இருபத்தைந்து வழக்குகள் மீண்டும் போட ஒரு வழக்கு கூட இன்று எனக்கு எதிராக இன்னுமே தீர்மானிக்கப்படவில்லை. நான் குறை குறையானவன் அல்லது குற்றஞ்சாட்டவன் என்று இந்த அடிப்படையான விடயங்களை இன்றை பார்த்தால் அம்சி அம்சியினுடைய கொலைக்கான காரணங்களை உங்களுடைய கட்சி சார்ந்தவர் என்பதால் மறைக்கிறீர்கள். வடக்கு மாகாணத்திலே இந்த அனுரகுமார திசாநாயக்கருடைய அந்த ரணவிருவனுடைய பிரச்சனையை நான் திருப்பவும் நான் சிங்களத்தில் சொல்லுகிறேன். ඒ රණවිරුව අපි අපි හොඳට ගරු කරනවා. අපේ ජනාධිපතිතුමා කිව්වා රණවිරුවෝ මැරුවේ අපේ රට ඉන්න අපේ ජනතාව කියන කතාව දැන් මේ කොහමද මේගොල්ලෝ පාවිච්චි කරලා ආයේ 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 දැන් අපේ මේ ජනාධිපතිතුමාට මේ මඩ ගන්නවා. එතකොට ඒ එතුමාගේ හිතේ තියෙන්නේ අපි ඒ ඒක ඉවරයි. ඉවර වෙච්ච එකක් ආපහු කතා කරන්න ඕන නෑ. අපි මේකෙන් ඉස්සර ඉහළට යමු කියලා කොට ඒක අපි පාවිච්චි කරනවා පොලිටික්ස් එකට. ඊට අමතරව මට කියන්න තියෙන්නේ, මට ඊයේ මේ කිව්වා අපේ நேற்றைய தினம் சொன்னார் எங்களுடைய அமைச்சர் வசூல் ராஜா என்று. நான் சொல்லுகிறேன், வசூல் ராஜா மட்டுமல்ல, வசூல் ராஜா எம்பிபிஎஸ் என்று வேறு போட்டுக் கொள்ளுங்கள், எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதை விட காணி பிரச்சனையை எடுத்து பார்த்தால் நேற்றைய தினம் இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நேற்று நாங்கள் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூன்று பேர், நான், ஸ்ரீதரன் ஐயா, எங்களுடைய கயந்திரமா மனமொத்து மீண்டும் போராடி இருக்கிறோம். அந்த காணி பிரச்சனை தொடர்பான உங்களுடைய அந்த கசட்டை வாபஸ் வாங்குங்கள் என்று இருபத்தி மூணாம் தேதி நாங்கள் உங்களுடைய பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். எங்களுடைய மக்களுக்கு நீங்கள் உதவி செய்வதாக இருந்தால் நாங்கள் ஆனால் அரசாங்கத்துக்கு தமிழ் மக்களாகிய நாங்கள் எங்களுக்கு யார் அரசாங்கத்துக்கு வாரார்கள் என்பது பிரச்சனை இல்லை. வருகின்ற அரசாங்கம் எங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யுமா இருந்தால் அது உங்களுடைய அரசாங்கம் இருந்தால் உங்களுக்கு நாங்கள் ஆதரவு தருவோம். அவர்களுடைய அரசாங்கம் இருந்தால் நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டை ரெண்டாக பிரிப்பதற்காகவோ அல்லது
ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන ඔබේ කාලය අවසන්.
இந்த நாட்டை இரண்டாக பிரிப்பதற்கோ அல்லது இந்த நாட்டிலே பிரச்சனை ஏற்படுத்தவோ நாங்கள் விரும்பவில்லை. நாங்கள் உங்களை அன்புடன் ஆதரிக்கிறோம். இப்போதும் உங்களுடைய அரசியலை செய்யுங்கள், நாங்கள் உதவி செய்கிறோம். நாட்டிலே ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்துவதற்கும் உங்களுடைய அரசாங்கத்தை விழவிடாமல் பாதுகாப்பதற்கும் நாங்கள் உதவி செய்வோம். ஆனால் இவ்வாறான சத்தியமூர்த்தி போன்றவர்கள், கேதீஸ்வரன் போன்றவர்கள், இந்த ஜிஎம்ஓ மயூரன் போன்றவர்கள், சுயந்தன் போன்றவர்கள் தொடர்பான முறைப்பாடுகள் வரும்போது தயவு செய்து நடவடிக்கை எடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் இதில் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, அண்மையில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நடந்தது எல்லாருக்குமே தெரியும். முன்னெப்போதும் இல்லாதை விட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவேந்தல் வந்து பெருமடுப்புல மக்கள் கூட்டம் முள்ளிவாய்க்கால் முற்றத்தை நிரப்பினதை எல்லாராலையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அது பல இடங்கள்ல ஒரு பேசு பொருளான விடயமாக மாறி இருந்தது. குறிப்பாக அற்புதம்மாள் கூட இந்த இடத்துல வந்து பேரறிவாளனுடைய தாய் வந்து அந்த இடத்துல தன்னுடைய நினைவேந்தலை நிகழ்த்தி விட்டு சென்றிருந்தார். ஆக இப்படியாக பல இடங்கள்ல இருந்து, வெளிநாடுகள்ல இருந்து, அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில இருந்து, எங்களுடைய ஈழ தேசத்திலிருந்து பலரும் அந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்தை நிரப்பியிருந்தார்கள். பலர் தங்களுடைய கண்ணீர்களை காணிக்கை ஆக்கியிருந்தார்கள் என்ற விடயம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த வகையில முள்ளிவாய்க்கால் இன்னொரு விடயமும் நடந்திருக்கிறது. என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், பேட்ரிக் பிரவுன் கனடாவினுடைய பிரம்டன் நகர மேயர், அவர் தலைமையில வந்து முள்ளிவாய்க்காலினுடைய நினைவு தூவி வந்து அந்த இடத்துல திறக்கப்பட்டது. அதற்கு இன அழிப்பிற்கான நினைவு என்கின்ற பொருள்பட அந்த அந்த எண்ணக்கருவின் அடிப்படையில் அந்த தூவி வந்து நிர்மாணிக்கப்பட்டது. அந்த தூவி நிர்மாணிக்கப்படுகின்ற பொழுது அதற்கு பல தரப்பிலிருந்தும் எதிர்ப்புகள் கிளம்பியிருந்தன இலங்கையிலிருந்து. குறிப்பாக விஜித ஹேரத் அவர்கள் கனடாவினுடைய தூதுவரை சந்திச்சு அது தொடர்பான உயர்ஸ்தானியரை சந்திச்சு அது தொடர்பான தன்னுடைய கவலையும் வெளிப்படுத்தியிருந்தார். இனப்படுகொலை என்று எதுவுமே நடக்கவில்லை, நடக்காத ஒரு விடயத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் இப்படியான விடயங்களை செய்வது வந்து எங்களுக்கு கவலைக்கிடமாக உள்ளது என்கின்ற விடய பொருளை யாரு விஜித ஹேரத் அவர்கள் கனடா உயர்ஸ்தானியர்கிட்ட தன்னுடைய அதிருப்தியை அல்லது கவலையை தெரிவித்திருந்தார். அந்த அளவுக்கு ஒரு பெரிய விடயமாக இது மாறியிருந்த இந்த நேரத்தில் இந்த நினைவு தூவி என்கிற விஷயம், இந்த நினைவு தூவியை அமைத்ததற்கு ஆதரவாக வடக்கு கிழக்கு மற்றும் புலம்பெயர் தேசத்திலே இருக்கிற தமிழ் தேசிய பற்றாளர்கள் தங்களுடைய ஆதரவினை தெரிவித்திருந்தார்கள்.
குறிப்பாக இந்த நினைவு எந்த ஒரு நாட்டிலேயும் வந்து இப்படியான தூவி அமைக்கப்படவில்லை என்றது ஒரு விடயம். இன்னொரு விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இனப்படுகொலை நடந்திருக்கின்றது என்ற விடயங்களை முழுதாக ஏற்றுக்கொண்ட நாடுகள் நாடுகள் பட்டியலில் இந்த கனடா முதலிடத்தில் இருக்கிறதும் வரவேற்கத்தக்க விடயம் என்ற பொருள்பட இந்த நினைவு தூவி அமைத்ததற்கான ஆதரவினை தெரிவித்திருந்தார்.
அழிப்பு போன்ற சர்வ
ஆக இந்த மேயர் பேட்ரிக் பிரவுன் அவர்களுக்கு முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் நன்றி தெரிவித்து ஒரு பதாகை ஒன்றும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது.
விஷம் வாங்கி
பின்னைய காலத்தில், அதாவது அந்த குறிப்பிட்ட அந்த நாளிலேயே அந்த குறிப்பிட்ட மனத்துளி மணித்துளிகளுக்கு பிறகு அது நீக்கப்பட்டிருந்தது.
கிழக்கு கடலில்
என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, போலீசார் வந்து விசாரணைகள் மேற்கொ மேற்கொண்டதாக தகவல்கள் வந்திருக்கிறது. ஆக இப்படி ஒரு சம்பவம் முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் நடந்திருக்கிறது.
பின்வாங்கிய வடமராட்சி கிழக்கு கடலில்
ஆக அடுத்தாக இன்னொரு விஷயத்தை நான் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த இந்த விடயம் தொடர்பாக பேசுகின்ற பொழுது ஏற்கனவே சமூக வலைத்தளங்கள்ல இந்த மேயர் அவர்களுக்கு நன்றியினையும் பலர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் பொதுவெளியில் ஒரு நன்றி தெரிவிக்கின்ற பொழுது ஏன் அரசு இந்த சிக்கல்களை ஏற்படுத்துகின்றது? நல்லிணக்கம் பற்றி ஒரு இடத்துல பேசுகின்றார்கள், இன்னொரு இடத்துல வந்து இந்த முள்ளிவாய்க்காலில் ஒரு மேயர் ஒருவருக்கு நன்றி தெரிவித்ததற்கே தங்களுடைய எதிர்ப்பலைகளை காட்டுகின்றார்கள் என்றால் இவர்களுடைய நல்லிணக்கம் எந்த அளவில் இருக்கின்றது என்றது பலருடைய கேள்வியாகவே இப்ப இருக்கின்றது. அந்த வகையில இவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலேயே இன்றைய தினம் விஜித ஹேரத் அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். இன அழிப்பு, இனப்படுகொலை என்கின்ற வார்த்தைகள் பிரயோகிக்கப்படுமாக இருந்தால் அவர்கள் சட்டத்துக்கு முன் நிறுத்தப்படுவார்கள் என்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே இந்த இரு வார்த்தை பிரயோகங்களும் தான் சர்வதேச அளவில் என்கிற நாட்டில் இன அழிப்பு, இன படுகொலை நடந்தது என்பதை மீண்டும் மீண்டும் சுட்டிக்காட்டுகின்ற வார்த்தை பிரயோகங்களாக இருக்கின்றன. ஆக இந்த ஒரு வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்தக்கூடாது என்று முன்னைய ஆட்சியில இருந்த, அதாவது வந்து தமிழர்கள் தொடர்பான தங்களுடைய நிலைப்பாடுகளில் இறுக்கமாக இருந்த ராஜபக்சர்களுடைய ஆட்சியாக இருக்கட்டும், அதற்கு பிறகு இந்த பிறகான காலகட்டத்தில் இருந்த இந்த நல்லாட்சி காலத்திலேயா இருக்கட்டும், இப்படியான ஒரு விடயங்களே சொல்லப்பட இல்லை. ஆனால் இந்த ஆட்சியில இப்படி ஒரு விடயம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது வந்து ஒரு பாரதூரமான விடயமாக, ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுகின்ற விடயமாக பலராலையும் பார்க்கப்படுகிறது. விஜயகரத் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இனப்படுகொலையே இந்த நாட்டில் நடக்க இல்லை. என்ன விடயத்துல அவர் சொல்றாருன்னா, இப்ப பல மக்கள் வந்து அந்த போ போர் சூழலிருந்து வருகின்ற பொழுது அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தது இராணுவத்தினர்.
ஆக அது மட்டும் இல்லாமல் இந்த இனப்படுகொலை என்ற என்னென்னா இந்த தமிழ் மக்களை வேண்டுமென்றே, அல்ல தமிழ் மக்களை என்றில்ல ஒரு இனத்தைச் சேர்ந்தவர்களை வேண்டுமென்றே அவர்கள் துரத்தி துரத்தி சுட்டிருந்தாலோ அல்லது தாக்குதல் நடத்தியிருந்தாலோ அதுதான் இனப்படுகொலை. அப்படி எதுவுமே நடக்கவில்லை என்கிற பொருளை அவர் சொல்கிறார். ஆனால் நீங்கள் பார்க்கிற பொழுது ஒரு குறிப்பிட்ட இராணுவத்தினர் இந்த மக்களுக்கு ஆதரவு நிலைப்பாட்டை காட்டியிருந்தாலும் கூட அந்த போர்ச்சூழல்ல பெருமெடுப்புல இராணுவத்தினர் செய்த இந்த விடயங்கள் சேனல் ஃபோர் காணொலிகளூடாக பலரும் பார்த்திருக்கிறார்கள். கையை கட்டிவிட்டு சுட்டதாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் பலரை இந்த பொதுமக்களை கூட பல நேரங்களில் இந்த இனவழிப்பு ரீதியான செயற்பாடுகளில் ஈடுபட்டதாக, இனப்படுகொலை ரீதியான செயற்பாடுகளில் ஈடுபட்டதை இந்த காணொலிகள் மூலமாகவே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஆகவே ஒரு பொது வெளியில அப்பட்டமாக தெரிகிற ஒரு விஷயத்தை நடக்கவே இல்லை என்றுதான் இந்த அரசாங்கமும் சொல்லுதுன்றது வந்து ஒரு கவலைக்குரிய விஷயமாகத்தான் இருக்கு. அண்மையில கூட கிளிநொச்சியில முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுத்த நேரத்துல வந்து ஒரு தாயார் சொல்லியிருந்தார், தங்களுடைய நகைகள் உடைமைகளை இராணுவத்தினர் எடுத்து சப்பாத்துக்காலையும் பொக்கெட்டுகளையும் வச்சோண்டு போகிறார்கள். கிட்டத்தட்ட இதுவுமே ஒரு வகையில மக்களை தண்டிக்கின்ற ஒரு நிலைப்பாடு தான். பொருளாதார ரீதியில அவரை மலின மலினப்படுத்துகின்றார்கள் மக்களை. அவர்கள்ட்ட இருக்கின்ற அந்த இறந்தவர்களிடம் இந்த உட உடல்ல இருக்கிற அந்த அந்த பொருளாதார பண்டத்தை, அதாவது அந்த நகையை எடுக்கிறதே கிட்டத்தட்ட ஒரு ஒரு இனம் சார்ந்த அழிவுக்கான ஒரு அடிப்படையாக தான் அது பார்க்கப்படுகின்றது. ஆக இது இப்படி இருக்கின்ற இன்னொரு சூழல்ல வந்து இந்த விஷயம் தொடர்பாக பலரும் தங்களுடைய அதிருப்தியை தெரிவித்து வந்திருக்கின்றார்கள். என்றால் சர்வதேச அங்கீகாரம் அல்லது சர்வதேச ரீதியான விசாரணைக்கு மிக முக்கியமான விஷயமாக இந்த இரு வார்த்தை பிரிவுகளும் இருக்கின்றன. இது இவற்றையே பயன்படுத்தக்கூடாது என்பது ஒரு பாரதூரமான விடயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா முன்னே காலகட்டங்களில் ஜேவிபியாக இந்த தேசிய மக்கள் சக்தி இயங்குகின்ற பொழுது இவர்களுடைய போராளி இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் இராணுவத்தினராலையும் போலீசாராலையும் கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு அல்லது கொல்லப்படுகின்ற நேரத்தில் வந்து இவர்கள் அதற்கான அதிருப்தியையும் கவலையையும் வெளியிட்டிருந்தார்கள். தாங்கள் அதாவது இவர்கள் ஆட்சி பீடம் ஏறுவதற்கு முன்னர், இவர்கள் அரசியல் பரப்புல பயணிக்கிறதுக்கு முன்னரே இந்த விடயத்தை தான் அவர்கள் வெளிப்படுத்தியிருந்தார்கள். பிறகு அரசியல் பயணிப்பு அரசியல் பரப்புல இவர்கள் பயணிச்சா பிறகும் கூட இந்த போராளி இயக்கத்துக்கு நடந்த விடயங்கள் தொடர்பாக தங்களுடைய அதிருப்தியை எதிர்க்கட்சியாக இருந்து தெரிவித்திருந்தார். ஆக இப்ப ஆளும் கட்சியாக வந்தா பிறகு, ஆட்சி கூட மீறினா பிறகு இவர்கள் எங்களுக்கு நடந்த இனப்படுகொலைகளை ஆதரிக்காத அல்லது எங்களுக்கு நடந்த இனப்படுகொலைகள் நடக்கவே இல்லை என்ற விடயத்தை சொல்றது வந்து இன்னுமே இவர்கள் இந்த இடதுசாரி இயக்கத்திலே இருக்கிற மனப்பான்மையை விட்டுட்டு வலதுசாரி இயக்கத்துக்கே இவர்கள் வந்து விட்டார்களா? அதாவது சோசியலிசமாக இருந்தவர்கள் இன்னும் மீண்டும் இந்த முதலாளித்துவம் அல்லது இந்த கிட்டத்தட்ட சர்வதிகார போக்கே இவர்கள் வந்திருக்கின்றார்கள் என்ற ஒரு கேள்விதான் எழுகின்றது. ஆகவே இது தொடர்பான விமர்சனங்களும் பலராலையும் முன்வைக்கப்படுறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியே இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தில் இன்னொரு விடயமும் நடந்தது.
சத்திய பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் அவர்கள் இந்த எங்களுக்கு இந்த இனவழிப்பு நடந்திருக்கின்றது, எங்களில் பலர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள், இவ்வளவு விஷயம் நடந்திருந்தும் எங்கள எங்களுக்கு இன்னும் அபிவிருத்தி ஒழுங்கா வந்தான்னு பார்த்தா அந்த அபிவிருத்தி ஒழுங்கா வரையில்லை. பல இடங்கள்ல வந்து கிழக்கில் இருக்கிற துறைமுகங்கள் கூட புனரமைக்கப்படாமல் இருக்கு. அம்பாந்தோட்டையில ஒரு துறைமுகம் வந்து கட்டப்பட்டு ஏனோதான் ஒன்ற விடயத்துல இருக்கு. ஆக இந்த வருவாயை ஈட்டக்கூடிய அபிவிருத்தி பணிகள் இன்னுமே வடகிழக்குல எடுக்க முன்னெடுக்கப்படவில்லை என்று சத்தியலிங்கம் அவர்கள் தன்னுடைய உரையில சொல்லியிருந்தார். ஆக இப்படியாக பல விஷயங்கள் இந்த அதாவது வந்து குறிப்பிட்ட இந்த பாராளுமன்ற அமர்வில் வந்து பேசியிருக்கின்றார் சத்தியலிங்கம் அவர்கள். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, சரத் பொன்சேகா அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். அதாவது வந்து ஏற்கனவே இந்த இராணுவ முகாம்கள் நீக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, அது ஒரு சில இராணுவ முகாம்கள் நீக்கப்படுகின்றது, வீதிகள் திறக்கப்படுறது எல்லாரும் அறிஞ்ச விஷயம். அப்படி திறப்பது வந்து மீண்டுமே விடுதலை புலிகள் அமைப்பினரை உள்ளே கொண்டு வருவதற்கான ஒரு விஷயமாக அது மாறிவிடும். என்றால் இராணுவத்தினர் வந்து முகாம்கள் அடைக்கப்பட்டிருந்தால் இவர்கள் உள்ளே வருவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கு. இப்படித்தான் இராணுவம் சரியாக இல்லாத நேரம், சரியான முறையில் இயங்காத நேரத்தில் தான் சக்ரானுடைய குண்டுவெடிப்பு நடந்தது. கிட்டத்தட்ட புலம்பெயரிகள் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்கள் யுத்த தாக்குதல் நடக்க நடத்துறதுக்கு அல்லது விடுதலை புலிகளை மீளுருவாக்கம் செய்கிறதுக்கு தயாராக இருக்கின்றார்கள். அவர்கள் அதற்கான நிதி உதவிகளை வழங்கி கொண்டே இருக்கின்றார்கள் என்றுதான் அவர் சொல்றார். கிட்டத்தட்ட எங்க இராணுவத்தினர்கிட்ட இல்லாத ஆயுதங்கள் கூட முன்னே காலங்களில் விடுதலை புலிகள் அமைப்பினர்கிட்ட இருந்தது. இராணுவத்தினர்கிட்ட இல்லாத விமானம் அவர்கள் பயன்படுத்தினார்கள். அப்ப இப்படி பயன்படுத்துகிறார்கள் என்ன காரணம்? அதற்கான நிதியை புலம்பெயர் தேசத்திலிருந்து அவர்கள் கொடுக்கின்றார்கள். ஆக இந்த ஒரு இராணுவத்தில் அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து தற்கொலை குண்டு தாக்குதல் தாரிகளை இலங்கையில இப்பவும் இறக்குறதுக்கு ஆன ஒரு படைபலமோ அல்லது பொருளாதார பலத்தையோ வழங்குறதுக்கு புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறார்கள் இனிமே தயாராக இருக்கிறார். ஆகவே அது தொடர்பான நிலைப்பாட்டை நாங்கள் யோசிக்கின்ற பொழுது இந்த இராணுவ முகாம்களை அகற்றினது ஒரு தவறான முடிவோ என்ற விஷய பொருளை அவர் பேசியிருக்கின்றார். பெரும்பாலும் இந்த சரத் பொன்சேகா அவர்கள் பேசுகின்ற பொழுது யுத்தத்தில் ஒரு யுத்தத்தில் இருந்தவர் என்ற பெயரை பயன்படுத்தி அல்லது தான் யுத்தம் செய்கின்ற பொழுது ஒரு பிரதான தளபதியாக இருந்தவர் என்றதை பயன்படுத்தியே ஒரு முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அது தொடர்பான விமர்சனங்களும் அவர் மேல வந்தாலும் கூட அவர் அந்த கருத்துக்களை சொல்வதா இல்லை. குறிப்பிட்ட காலகட்டத்தில் அதை கண்டுகொள்ளாமல் சென்றாலும் கூட மீண்டும் மீண்டும் அந்த விடயங்களை வலியுறுத்துகிற பாணிதான் சரத் பொன்சேகாவுக்கு இருக்கிறது என்று பலரும் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்த வண்ணமே இருக்கின்றார்கள். இது ஒரு பக்கத்தில் இருக்க, அண்மையில வந்து உள்ளூர் பரப்புல ஒரு விடயம் ஒன்று நடந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்லூர் நல்லூர் ஆலய சூழல்ல வந்து ஒரு சர்வதேச நிறுவனம் திறக்கப்பட்டது. அதுல மாட்டிறைச்சியிலிருந்து கோழி இறைச்சியிலிருந்து சகல அந்த மாமிச உணவுகளும் பரிமாறுகின்ற ஒரு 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 உணவகமாக அந்த உணவகம் பார்க்கப்படுகின்றது. ஆனால் அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஆலய சூழல்ல குறிப்பாக நல்லூர் ஆலய சூழல்ல அப்படியான எந்த ஒரு கடைகளும் இல்லை.
அதற்கான காரணம் என்னன்னா, அந்த குறிப்பிட்ட மதத்தினரை மதித்து அந்த அப்படியான ஒரு விடயத்தை வைக்கக்கூடாது, அவர்களுடைய நம்பிக்கைகளை மதித்து நடக்க வேண்டும் என்ற பொருள்பட அந்த ஆலய சூழலில் அப்படியான ஒரு அமைப்பு வந்து இருக்கின்றது. அதை மீறி யாழ் மாநகர சபைக்கு முன்பதாகவே, அதாவது நல்லூர் முன்வீதி அந்த பகுதியில் வந்து அந்த குறிப்பிட்ட அசைவ உணவகம் வந்து திறக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பாக போராட்டம் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அந்த போராட்டத்தில் கூட பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். ஆணையாளர்கிட்ட ஒரு யாழ் மாநகர சபை ஆணையாளர்கிட்ட ஒரு மகஜரும் கையளிக்கப்பட்டிருந்தது. ஆணையாளர் அது தொடர்பான விஷயத்தை சொல்லிக்க இதற்கான அனுமதி கடிதத்தை கூட அவர்கள் கோர இல்லை. அந்த அனுமதி கடிதத்தை நாங்கள் இது தொடர்பாக பேசின பிறகுதான் அவர்கள் இந்த அனுமதி கடிதத்தை எங்களுக்கு அனுப்பியிருந்தார்கள். நாங்கள் இது தொடர்பான வழக்கையும் தொடர இருக்கின்றோம் என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார். அதற்கு பிறகு இன்றைய தினம் இது தொடர்பான ஒரு தகவல் வந்திருக்கின்றன என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிவகுரு ஆதீனம், அது மட்டும் இல்லாமல் சைவ ஆதீனங்கள் பல இணைந்து ஒரு கலந்துரையாடல் மேற்கொண்டிருக்கின்றன. அந்த கலந்துரையாடல் என்ன விஷயத்தை சொல்லினோம்னா, இது தொடர்பான ஒரு மகஜர் ஒன்றை ஆளுநர் அவருக்கு கையளிக்க வேண்டும், இந்த குறிப்பிட்ட இந்த அசைவ உணவகம் மூடப்பட வேண்டும் என்பது தொடர்பான மகஜர் ஒன்றை ஆளுநர் அவர்களுக்கு கையளிக்க வேண்டும் என்பது தொடர்பாக ஒரு கலந்துரையாடலும் நிகழ்ந்திருக்கின்றது. ஆகவே இன்னமுமே சட்ட ரீதியாக இந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. அதற்கு பிறகு என்ன நட நீதிமன்ற வழக்கல் இது தொடர்பான போடப்படும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே நீதிமன்றம் என்ன பதில் சொல்ல போகுதுன்றதை வச்சுக்கொண்டு தான் இந்த முடிவுகள் தொடர்பாக நாங்கள் அறிவிக்க முடியும். ஆகவே இப்படியாக பல விடயங்கள் வடகிழக்கு பரப்பிலையும் தெற்கு அரசியலையும் தொடர்ந்து நடந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த தகவல்களை தெரிஞ்சு கொள்றதுக்காக jaffnapodiyan சேனலோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.